ஏய், இப்போ எதுக்குடி ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது ஃபோனை பண்ணி கட் பண்ணுற?
நீ பண்றதெல்லாம் கரெக்டு, நான் பண்றதெல்லாம் தப்பு. வீட்டுக்கு வந்த என் தம்பிய ஏன் வான்னு சொல்லல? எனக்கு இப்பவே தெரியணும். எதுக்கு அமைதியா இருக்க? இப்படியே அமைதியா இருந்த வச்சுக்கோ, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்.
என்னடி எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிற உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிற பூச்சாண்டி கட்டுற? போறேன்னா போடி, உன்னை யாரும் இங்கே இருக்கலாம் சொல்லலை. நீ முத எங்கள் வீட்டு ஆளுங்க வீட்டுக்கு வந்தா ஒரு வார்த்தைக்காச்சும் வான்னு கூப்பிட்டுருப்பியாடி? இல்லைல்ல. எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வரேன்னு சொன்னா போதும், உடனே ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி என்ன உங்கள் அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவேன். இன்னைக்கு கூட என் தங்கச்சி ஆசையாக ஒரு புடவை கேட்டாடி, அதுக்கு என்ன பேச்சு பேசுன நீ? உன் தம்பிக்கு பைக் வாங்குறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சும்மா தூக்கி கொடுத்த நீ நான். அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியவே தெரியாதுல்ல. இங்க பாரு, உனக்கு உன் குடும்பம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு என் குடும்பமும் எனக்கு முக்கியம். எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு நீ என்ன மரியாதை தெரியோ அதே மரியாதையை தான் நானும் திருப்பி கொடுப்பேன்.